வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 17th September post market போட்டு பார்த்துடலாம். Market சூப்பரான ரேலி, ஆல்மோஸ்ட் 2.5 மந்த்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது Nifty. அதாவது இன்னமும் வந்து நமக்கு வந்து டேரிஃப் வந்து கட் பண்ண கிடையாது, அந்த 50% டேரிஃப்லேயே தான் இருக்குது. ஆனால் 1 week before US president ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார், இந்தியா கூட நாங்கள் வந்து நெகோசியேஷன் பேசுகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ஸோ இந்தியா வந்து எங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அப்போ Market ஏற ஆரம்பிச்சிச்சு, 24,700 750லேருந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. எஸ்டர்டே வந்து 25,239. இன்றைக்கி மார்னிங் ஏர்லியராக, அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் தான் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு விஷ் பண்ணிக்கிறாரு நம்ம பிரைம் மினிஸ்டருடைய 75th பர்த்டேவுக்கு. அவர் வந்து என்னுடைய best friend Modi, trade negotiation நல்லபடியாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டரும் வந்து நாங்கள் வந்து America கூட சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் நம்ம பிரைம் மினிஸ்டரும் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மெசேஜுக்கு இன்றைக்கி ஒரு அனதர் 100 பாயிண்ட்ஸ் வந்து Nifty இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ Market வந்து சூப்பராக போயிட்டுருக்குது. இந்த ட்ரேட் நெகோசியேஷன் ஒரு நல்லபடியாக ஒரு பேச்சுவார்த்தை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக போய் அதுலேருந்து ஒரு 25% or more than 25% tariff cut பண்ணாங்க அப்படின்னா நம்ம Market பிச்சுக்கிட்டு போகும் அப்படின்னு நான் வந்து இப்போ சொல்ல கிடையாது, ஏற்கனவே நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். 24,500லேயும் நான் சொன்னேன், 700ல், 25,000ல். ஸோ எவ்ரி டவுன் சைடு வரும்போது எல்லாமே நான் வந்து இதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இப்பவும் அதே தான் சொல்கிறேன். டேரிஃப் மட்டும் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம Market ஆல் டைம் ஹைக்கு இந்த வருஷம் எண்டுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததான் இன்றைக்கி நைட்டு ஃபெட்டுடைய ஈவெண்ட் இருக்குது. இந்த 2025ல வந்து ஃபஸ்ட்டு ரேட் கட் பண்ண போகிறாங்க, அதை பற்றி பார்க்கலாம். நாளைக்கு அதாவது தேர்ஸ்டே Sensex உடைய எக்ஸ்பிரி, Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, ஓவரால் நம்ம Market என்ன இருக்குது, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, பிஎஸ்சி பேங்க்கு இதெல்லாம் ஒரு நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே பாடுறா இவன் ஏதோ புதுசாக சொல்கிறான் அப்படின்ட்டு அவங்களையும் வந்து பார்க்க சொல்லுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து பார்க்க சொல்லுங்கள். எல்லாமே வந்து யூடியூப்பில் வந்து இப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ரீல்ஸாக தான் இருக்குது. யாருமே வந்து ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி தெரியல. ரீல்ஸ் எடுத்து வச்சாங்கன்னா மணிக்கணக்கு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு என்னுடைய சேனல் மட்டும் இல்லை, மற்ற சேனல்லையும் வந்து பார்க்க சொல்லுங்கள். அதாவது நம்ம இந்தியன் எக்கனாமிக் Share Market னா என்ன, இதை பற்றியும் பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? ரீல்ஸ்லாம் பார்த்து நமக்கு வந்து எந்த ஒரு இன்கம் வரப்போகிறது இல்லை. பட் இந்த மாதிரி எக்கனாமிக் சேனல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுதான் நமக்கு சம் ஐடியாஸ் கிடைக்கும். ஓகே, இப்போ போஸ்ட் Market ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகிருக்குது. அங்கே வந்து ஃபெட் ஈவெண்ட்டு இன்னைக்கு நைட்டு வர போகிறதுனால அந்த ஈவெண்ட்டுக்காக யூஎஸ் Market வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. எஸ்டர்டே பொறுத்தவரையும் டோ 0.27% டவுன் ஆயிருக்குது. S&P 500 almost ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸும் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் Market வந்து 250 பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது டோ ஃபியூச்சர். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஃபெட் ஈவெண்ட் வந்து நைட்டு 11:30 PM வந்து ஃபெட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகுது. ஏற்கனவே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 4.5%. இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ 4.5% வந்து 4.25% வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இது வந்து 99% போலில் இருக்குது. 1% என்ன போலில் இருக்குது அப்படின்னா 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருக்குது. ஸோ 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணாங்கன்னா அது வந்து Market டுக்கு வந்து ஒரு big positive. But 25 basis point வந்து கட் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி ஃபேக்டர்டு, ஆல்ரெடி வந்து Market வந்து அது இந்த நியூஸுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆகிடுச்சு, ஆல்ரெடி ஏறிடுச்சு. ஓகேங்களா? 11:30க்கு இந்த ஈவெண்ட் முடிஞ்ச உடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஃபோர்காஸ்ட் இருக்குது. ஜெரோம் பவுல் வந்து வேறு என்ன கமெண்ட் கொடுக்குறாரு, ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுக்குறாரா இல்லை டோவிஸ் கமெண்ட் கொடுக்குறாரா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா யூஎஸ் பிரசிடென்ட் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா 300 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் இவங்க வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் தான் வந்து ரேட் கட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து எந்த மாதிரியான ஃபோர்காஸ்ட்டு கொடுக்குறாரு, ஃபர்தராக இந்த வருஷத்தில் இன்னும் ஏதோ ஒரு ரேட் கட் இருக்குதா, இல்லை இதுதான் வந்து எங்களுடைய ஃபைனல் ரேட் கட், இனிமேல் வந்து Inflation குறைஞ்சாதான் நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுக்குறாரா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அவருடைய கமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து Market டுடைய ஃபர்தர் டைரக்ஷன் இருக்கும். அதனுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ரைட். மற்றபடி குரூடு வந்து $68.5 per பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் $1,17,000 வந்துருச்சு. டாலர் இண்டெக்ஸ் 96.6க்கு வந்துருக்குது. 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.03 இருக்குது. அதாவது முன்னெல்லாம் வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், கமாடிட்டி Market ஏறுது அப்படின்னா ஈக்விட்டி Market இறங்கும், ஈக்விட்டி Market கமாடிட்டி Market ரெண்டுமே இறங்குது அப்படின்னா கிரிப்டோ கரன்சிலாம் இன்க்ரீஸ் ஆகும், பாண்ட்லாம் ஏறும். ஆனால் இப்போல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது. கிரிப்டோ கரன்சியும் வந்து ஆல் டைம் ஹைல இருக்குது, கோல்டும் வந்து ஆல் டைம் ஹைல இருக்குது.
ஈக்விட்டி மார்க்கெட்டும் எக்ஸப்ட் இந்தியா எல்லா குளோபல் மார்க்கெட்டும் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஓகேங்களா? க்ரூடு மட்டும் தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. $65 $70 ஆல்மோஸ்ட் ஒன் இயராகவே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இன்றைக்கி மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டு பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.25% டவுனில் இருக்குது. Hang Seng index 1.75% and Shanghai index 0.6% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. 25,250 ஓப்பன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 20 பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு. அங்கேருந்து ஏறினது ஏறிட்டே தான் இருந்துச்சு. 25,345 இன்றைக்கி வந்திருக்கிற ஹை. அதாவது நான் yesterday video, day before yesterday video, last week video எல்லாம் சொல்லியிருந்தேன். 25,150ங்கிறது ஒரு பிரேக் அவுட்டு, அதுக்கப்புறம் 200, 250 இதெல்லாம் வந்து ஒரு பிரேக் அவுட்டு. எஸ்டர்டே வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் 95% Nifty வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு, இன்னும் 5% நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கன்ஃபர்மேஷன் கிளியராக கிடச்சிருச்சு. ஸோ 25,200ல் பிரேக் அவுட்டு மார்க்கெட் ஆகிடுச்சு. நான் வந்து புல்லிஸுக்கு வந்து ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகிடுச்சு என்னுடைய சிக்னலு. அதாவது எப்போ வந்து என்னுடைய சிக்னல் வந்து பிஆர்எஸ்க்கு வந்துச்சு அப்படின்னா 25,200 வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து 24,350 வந்துச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 850 பாயிண்ட்ஸ் அந்த சிக்னல் வந்ததுக்கப்புறம் இறங்குச்சு. இப்போ அந்த ரிவைஸ்டு ஸ்டாப் லாஸ் வந்து 26,000லேருந்து 25,500, 350, 300 அப்படின்னு வந்து 25,200 இருந்துச்சு. அதுவே வந்து பிரேக் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருது. ஸோ புல்லிஸுக்கு வந்து ட்ரெண்டு வந்து என்னுடைய சிக்னல் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து பியாரிஸுக்கு வந்து எங்கே சிக்னல் காட்டுது அப்படின்னா 24,500. 24,500 கீழே போச்சுன்னா அகைன் வந்து பியாரிஸுக்கு மாறிடும். பட் அதை பற்றி நம்ம இப்போ வந்து பேச தேவையில்லை. மார்க்கெட் வந்து புல்லிஸில் இருக்குது. ஓகே, இன்றைக்கி ஃபைனலாக Sensex 313 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது. 0.38%, 82,693ல் செட்டில் ஆயிருக்குது. Nifty 91 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.36%, 25,330ல் செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap 0.5% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது நல்லா பாருங்கள், போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்து இண்டெக்ஸ் ஸ்டாக் தான் வந்து மெயினாக வந்து ஏறிட்டு இருக்குது. டிசிஎஸ் அண்ட் இன்ஃபோசிஸ் ஒரு நாள் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃபினான்ஷியல் ஸ்டாக்கு பஜாஜ் ஃபினான்ஸு ஒரு நாள் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு. அதுக்கடுத்து வந்து ரிலையன்ஸு, இன்றைக்கி வந்து பிஎஸ்சி பேங்க்கு. ஸோ இதுதான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் இன்னமும் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் பறக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நான் ஸ்டாப்பாக ஏறும். அப்போ வந்து இண்டெக்ஸ் ஹெவி வெயிட் ஸ்டாக்லாம் வந்து சைலண்டாக இருக்கும். Mid and small cap stock எல்லாமே வந்து ஏற ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ். இந்த பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் இந்த மோர் தென் 6 to 7 மந்த்தாகவே வந்து ரொம்பவும் சைலண்டாக இருந்துச்சு. ஸ்டேட் பேங்க்லாம் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. 782, 830 இதுக்குள்ளவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 840 வந்து பிரேக் அவுட். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன் ஒரு பிரேக் அவுட் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அது சார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ பிஎஸ்யூ பேங்க் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து சைலண்டாக இருந்த stock. State Bank of India, Canara Bank, Bank of Baroda and Indian Bank, Punjab National Bank, இது எல்லாமே வந்து சைலண்டாக இருந்துட்டு இருந்த ஸ்டாக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து கீ கொடுத்துருக்குறாங்க, ஒரு இண்டிகேட்டர் கிடச்சிருக்குது. இப்போ பிஎஸ்சி பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ வந்து ப்ரைவேட் பேங்க் வந்து சைலண்டாக இருக்குது. Nearly HDFC bank all time ஹைலேருந்து நல்லாவே இறங்கிருக்குது, அது அப்படியே சஸ்டெயின் ஆகிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஆக்சிஸ் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், இதெல்லாமே ஓகேங்களா. அதாவது பிஎஸ்யூ பேங்க் வந்து சைலண்டாக இருக்கும்போது ப்ரைவேட் பேங்க் ஏறிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ப்ரைவேட் பேங்க் வந்து சைலண்டாக இருக்குது, பிஎஸ்யூ பேங்க் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்குது. ஓகேங்களா. இது எது வரைக்கும் போகும்? பிஎஸ்யூ பேங்கோட இண்டெக்ஸ் சார்ட்டையும் நம்ம வந்து லேட்டர் பார்த்துடலாம். ஓகே, இன்றைக்கி செக்டார் வைஸ் பார்க்கும்போது FMCG, consumer durables, telecom, metal slightly டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Auto, PSU bank, IT, oil and gas 0.5% to 2.5% increase ஆயிருக்குது. ஓகேங்களா. Rupee வந்து 87.82ல் வந்து க்ளோஸ் ஆகுது, நல்லா டிப்ரிசியேட் ஆயிருக்குது. எஸ்டர்டே க்ளோசிங் வந்து 88.05. Rupee வந்து டிப்ரிசியேட் ஆனாவே Market ஏற ஆரம்பிச்சிருது. ஓகே, இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பந்தன் பேங்க், ஃபெடரல் பேங்க் இவங்க வந்து எஸ் பேங்கோடைய ஸ்டேக்கை வந்து இன்றைக்கி வந்து அன்வைண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் 6,900 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அது யார் வாங்கிக்கிறாங்க அப்படின்னா சுமிட்டோமோ மிட்சி அப்படிங்கிற ஒரு பேங்க் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க 6,900 க்ரோருக்கு. அதுக்கடுத்து வந்து ஃபெடரல் பேங்க் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் 16.62 crore shares வந்து எஸ் பேங்க் வந்து செல் பண்ணிக்கிறாங்க 21.50க்கு. இது வந்து யார் வாங்கிக்கிறாங்கன்னா சுமிட்டோமோ மிட்சி பேங்கிங் கார்பரேஷன் இவங்க வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பேங்க்கு வந்து சுமிட்டோமோ மிட்சி பேங்கிங் வந்து ஆல்மோஸ்ட் எஸ் பேங்கோடைய ஸ்டேக் வந்து 4.2% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா. சுஸ்லான் வந்து கரண்ட் ரேட்லேருந்து இன்னும் 32% இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி UBS அவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து அர்பன் கம்பெனி, இன்றைக்கி அர்பன் கம்பெனி லிஸ்டிங் ஆச்சு. இந்த அர்பன் கம்பெனி IPO வந்து அப்ளை பண்ணுங்கள், ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 103 rupees issue price. இன்றைக்கி ஓப்பன் ஆனது 175 அரௌண்டு ஓப்பன் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் 70% ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்குது. ஓகேங்களா. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்டு ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. 11:30 to 12 o'clock வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது யூஎஸ் Market இல். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market is 250 points வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா. தேர்ஸ்டே ஈவினிங் 4:30 PMக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அவங்க வந்து ரேட் கட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏற்கனவே இருக்கிறது 4%, இப்போ அதே தான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரைடே வந்து ஜப்பானுடைய Inflation ஃபோக்கஸ் பண்ணோம். மார்னிங் 8:30க்கு ஜப்பானுடைய பேங்க் ஆஃப் ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அங்கே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 0.5% அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணணுன்ட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குதுன்னு பார்க்குறது முன்னாடி எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து எஸ்டர்டே வந்து 88% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த எஃப்ஐஸ் வந்து ஷார்ட்டை வந்து ஹெவியாக கவர் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா Market வந்து வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகும். பார்க்கலாம் அவங்க வந்து எஃப்ஐஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. Anyway market as of now நல்லா தான் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குது. 25,000, 25,200, 25,300. ஸோ மெதுவாக ஏறிடுச்சு நம்ம Market. எல்லாருடைய போர்ட்ஃபோலியோ குறைந்தபட்சம் முன்ன இருந்ததுக்கு இப்போ நல்லாவே பெட்டராக இருக்கும். இன்கேஸ் நீங்களாம் அந்த லோவர் லெவல் ஆவரேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நல்லா க்ரீனுக்கே வந்திருக்கும். ஓகே, Market இந்த ரேலி கண்டினியூவாக போகும்போது 25,200ங்கிறது பிரேக் அவுட் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பொசிஷனலாக பார்க்கும்போது 25,650லேருந்து 25,700ங்கிறது இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ். இது என்ன லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மந்த் வந்த ஹை, ஜூன் லோ ஜூலை ஹைன்னு சொன்ன பார்த்தீங்களா, ஜூலை வெரி ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு வந்த ஹை 25,670 அரௌண்டு. ஸோ அதுதான் இப்போ இருக்கிற ஒரு லெவல். இன்கேஸ் 25,700லாம் பிரேக் ஆச்சு அப்படின்னா 26,000ங்கிறது மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு கூட வரலாம். ஒருவேளை 26,000 வந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணும். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Market நம்ம Market பெட்டராக இருக்குது. யூஎஸ் அவங்க கையில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வந்து டேரிஃப் மட்டும் கட் பண்ணாங்கன்னா நத்திங் டு வரி. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, அந்த பிரேக் அவுட் ஸ்டாக் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அது என்னோடய பிரேக் அவுட்டில் நிறைய கால்ஸ் இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது, ஒன் பை ஒன்னாக இருக்குது, கண்டினியூவாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. Market ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest ஐ பார்த்துட்டு இருக்கிறோம். Sensex என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதான் நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. 83,000 காலில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. 82,000 புட்டில் ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். இந்த Nifty யோடைய டே கேண்டிலை பொறுத்தவரையும் பாருங்கள், நான் இந்த லைன் தான் நான் காலையில் உங்களுக்கு ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் ட்ரா பண்ணியிருந்தேன். இப்போ 25,150க்கு மேலே 95% கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. 25,250க்கு மேலே 100% கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. அதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ரேலி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 25,650 இது வந்து பாருங்கள், ஜூலையில் சாரி ஜூன் 30th வந்த ஹை, வந்திருக்கிற ஹை என்னென்னா 25,669. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இப்போ டெய்லி பேசிஸ்க்கு பார்க்கும்போது நான் வந்து 50 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் லெவல். அதாவது இன்றைக்கி வந்திருக்க ஹை 25,350. இதுக்கு மேலே போகும்போது நல்லாவே போகும். 25,400 to 500 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 25,270, 25,270 கீழே இருந்துச்சுன்னா 25,200 வரையும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே போட்டிருந்த லைன் இது 82,750ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? 82,750க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 83,000 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 82,500, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 82,200. ஓகேங்களா? இந்த பிஎஸ்யூ பேங்கை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இது வந்து நான் டே கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் பாருங்கள். அதாவது பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸ் வந்து நியர்லி உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தோடைய ஹையில் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? இந்த வருஷத்துடைய ஹையில் போயிட்டுருக்குது. ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகிருக்குது பிஎஸ்யூ பேங்க் இண்டெக்ஸு. இந்த இண்டெக்ஸு 7,300. ஸோ 7,300க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ இந்த ரேலி ஸ்டார்ட் ஆகும்போது 7,550, அதுக்கப்புறமா வந்து 7,900 வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆகிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த ஸ்டாக்கையும் நான் உங்ககிட்ட Share பண்ணிடுறேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் வந்து பார்க்கும்போது இந்த வருஷத்துடைய ஹையில் வந்துருக்குது, 2025 உடைய ஹைக்கு வந்துருக்குது. ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆயிருக்குது. ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. இதுதான் நான் சொல்லியிருந்தேன் 840 rupees break out அப்படின்ட்டு. இது ரேலி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 875 ருபீஸ் வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.